மாயா சொரூப முழுச்ச மத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாணாளை யீரும் விழிக் கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசம் மீது தனத்தி றப்பிகள் வாரீர் இரீர் என் முழுப் புரட்டிகள் வெகு மோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப் பிணக்கிகள் ஆவேச நீருண் மதப்பொ ரிச்சிகள் பழி பாவம் ஆமாறு எணாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக் கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தியர் உறவாமோ. காயாத பால் நெய் தயிர்க் குடத்தினை ஏயா எணாமல் எடுத்து இடைச்சிகள் காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே கார்போலும் மேனிதனை பிணித்து ஒரு போர் போல யசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிதூதும் வேயால் அநேகவித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் எனப் படைத்தருள் வயலூரா வீணாள் கொடாத படைச்செருக்கினில் சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேலா விராலி மலத்தலத்து உறை பெருமாளே. திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக் கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தியர் உறவாமோ விராலி மலை தலத்து உறை பெருமாளே. விராலிமலைப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே, காய்ச்சாத பால் நெய் தயிர் குடங்களை பொருந்திய மனத்துடன் சிறிதும் நினைத்து பாராது எடுத்து ஆய்ச்சியர்க்கு தெரியாதபடி குடித்து கொண்டிருக்கும் போது உடலோடு கரிய மேகம் போன்ற அவரது மேனியினை கட்டி ஒரு போரை செய்வதைப் போன்று பிடித்து யசோதையை அடிக்க அச்சமயத்தில் இரண்டு செவிகளையும் கைகளால் பிடித்து கொண்டு அழுதவரும் இனிமையாய் ஊதும் புல்லாங்குழலால் பல வகையான பசு கூட்டங்கள் ஒன்றும் தவறாதபடி அழைத்து வரும் அச்சுதனை சிறப்பான மாமன் எனக் கொண்ட வயலூரில் வீற்றிருப்பவனே, போரிடாமல் கழியும் வீண் நாள் கொடுக்காத படை நம்மிடம் உண்டு என்னும் கர்வம் கொண்டிருந்த சூரன் அழிந்திட.
அவன் மாமரமாய் நின்ற கடலிலே எய்த வேலை உடையவனே வேலவனே, மாயை என்பது ஒரு வடிவம் கொண்டதை போன்ற முழு சமர்த்தியர்களான பொது மாதர் ஒழுக்கம் குறைவுபட்ட அவர்கள் தனத்தை விலைக்கு விற்பவர்கள். அத்தகைய விலைமாதரின் உறவு எனக்கு ஆகாமல் என்னை காப்பாயாக, என்னை காத்து அருள வேண்டும் என்றவாறு மாதர் வலையில் வீழாதிருக்க நின் அருள் வேண்டும் என்று வேண்டியவாறு.